ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட இந்த வீடியோவில் Naanahathaa எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த Naanahathaa செய்கிறது வந்துட்டு ரொம்ப ஈஸி தான். இது வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இரநூத்தம்பது கிராம் சீனி எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை வந்து பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இது போல் நல்லா பவுடராக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது வேறு ஒரு பவுலில் ஐநூறு கிராம் மைதா மாவு எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு அகலமான வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த சீனி பவுடரையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதாவது அந்த மாவு, சீனி பவுடரு, உப்பு இது எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கணும். அதுபோல் கொஞ்ச நேரம் டைம் எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம மாவை ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நெய் இரநூத்தம்பது எம்எல் எடுத்துக்கோங்க. பட்டர் ஐம்பது கிராம் எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்கள்கிட்ட பட்டர் இல்லை அப்படின்னா முந்நூறு எம்எல் நெய் எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து லைட்டாக சூடு பண்ணி எடுக்கணும். அதாவது ரெண்டும் கரைஞ்சி வரணும், அவ்வளோதான். இதை லைட்டாக கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுட்டு உருக்கி எடுத்துக்கலாம். இப்போ நெய்யும் பட்டரும் லைட்டாக கரைஞ்சால் போதும். இப்போ இந்த சூட்டோடு இறக்கிட்டோன்னா நமக்கு பட்டர் வந்துட்டு கரைஞ்சிடும். இது கொஞ்சம் ஆறுற வரைக்கும் வெளியிலே வச்சுடுங்க. அந்த பட்டர் வந்துட்டு நல்லா கரைஞ்சி வரட்டும் சூட்லேயே. இப்போது வந்துட்டு நம்ம செய்ய இந்த மாவில் நெய் கலக்கும் போது நெய் வந்துட்டு நல்லா ஆறி இருக்கணும், சூடு இருக்கக்கூடாது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மாவில் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு வந்துட்டு மாவில் நெய் சேர்க்கும் போது சூடு இருக்கக்கூடாது. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அப்போது தான் வந்து நெய் வந்து நம்ம மாவோடு நல்லா கலந்து வரும். இப்போது எல்லா நெய்யுமே ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கலாம். நம்ம இந்த டைமில் வந்துட்டு மாவு பிசைய போகிறது கிடையாது. நம்ம மாவு நெய் எல்லாத்தையுமே வந்து கலக்குறோம், அவ்வளோதான். இது போல் அந்த கட்டியான நெய் மாவெல்லாம் உதுத்து ஊற்று விட்டு அப்புறம் மிக்ஸ் பண்ணி விடுறோம், அவ்வளோதான். இது கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும். ஏன்னா நம்ம கட்டியாக உள்ளதெல்லாம் அந்த உடச்சி விட்டு அப்புறம் வந்து மாவை கலந்து கலக்க கலக்க நமக்கு வந்து மாவு நல்லா பொழு பொழுன்னு வரணும். அது வரைக்குமே வந்துட்டு நம்ம இது போல் அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டு உடச்சி விட்டு கலந்துகிட்டே இருக்கணும்.
இப்போ உங்களுக்கு தெரியுது நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். இது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ பிடிச்சோன்னா இது மாதிரி கட்டி மாதிரி வரணும். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம அப்படியே பிசைய முடியாது, அதனால கொஞ்சம் கொஞ்சம் பகுதியாக பிரிச்சுக்கலாம். இதை வந்து நான் மூணாக பிரிச்சுக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு தடவைக்கு ஒரு அகலமான தட்டில் கொட்டிட்டு பாக்கியை வந்துட்டு இது போல் அமுத்தி விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம தட்டில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா மாவு, அதில் தான் இப்போ ஃபஸ்ட்டு ரெடி பண்ண போகிறோம். இதை வந்துட்டு நல்லா பிசையணும். இந்த டைமில் தான் வந்து இந்த மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்குமே நல்லா பிசைங்க. அதாவது மாவு வந்து நமக்கு செட் ஆகி கொஞ்சம் மெல்ட் ஆகி எல்லா மாவும் சேர்ந்து வரும். அது வரைக்குமே வந்துட்டு நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். நமக்கு இந்த மாவு பிசைய பிசைய வந்துட்டு கொஞ்சம் சேர்ந்து சேர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். இது மாதிரி ஆகிடும். இந்த டைமில் இது போல் தட்டி விட்டுக்கோங்க. தட்டி விட்டு அந்த சுற்றிலும் உள்ளதை வந்துட்டு இது போல் சேர்த்து சேர்த்து தட்டி விட்டுட்டே இருங்க. இது போல் கொஞ்சம் உடஞ்சி உடஞ்சி தான் வரும். நம்ம வந்துட்டு இது போல் நல்லா அமுத்தி அமுத்தி விட்டு நல்லா பொறுமையாக உள்ளங்கையில் வச்சுட்டு தட்டி எடுக்கணும். நமக்கு ஈஸியாகவே வந்துட்டு இந்த மாவு தட்டும் போது சேர்ந்துடும். இப்போ இது போல் அழகாக நல்லா செட் ஆகுற வரைக்கும் நல்லா இது போல் கையால் தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக செட் ஆகிடுச்சு நமக்கு. இப்போ உங்களுக்கு தெரியும் இதில் வந்து வெடிப்பே இல்லை, ஃபுல்லாக நமக்கு அழகாக வந்துடுச்சு நீட்டாக. இப்போ வந்து நம்ம இதில் வந்து அச்சு வச்சு எடுக்கணும். இது போல் அச்சு இருந்துச்சுன்னா நீங்கள் அச்சு வச்சு எடுத்துக்கோங்க. ஒருவேளை இது போல் உங்கள்கிட்ட அச்சு இல்லை அப்படின்னா கவலை வேணாம். இது போல் பத்து ரூபா ஜூஸ் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நம்ம மேல் பகுதி அடிப்பகுதி ரெண்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஜூஸ் பாட்டில் வந்துட்டு கொஞ்சம் கனமாக இருக்கும், தண்ணி பாட்டிலாம் வேணாம். ஜூஸ் பாட்டில் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. இது போல் ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஓரம்லாம் இன்னும் கொஞ்சம் நீட்டாக வரணும். அதுக்காக ஒரு கத்திரிக்கோல் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப் வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், நமக்கு அச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த மாவுக்கு வந்துட்டு இந்த அச்சை யூஸ் பண்ணிக்கலாம். இது இது போல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இது வெளியில் எடுக்கணும். வெளியில் எடுத்தால் தான் நமக்கு அந்த ரவுண்டு வந்துட்டு வெளியில் எடுக்க வரும் தட்டையிலேருந்து. அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பராகவே வந்துடுச்சு. இப்போ இந்த ரவுண்டை வந்துட்டு தட்டைக்கு மாற்றிக்கலாம். ஒரு பக்கம் வந்து நம்ம சட்டி அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. கனமான சட்டியாக வச்சுக்கோங்க. இதை அப்படியே மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சூடு வரட்டும். இதை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சூடுபடுத்திக்கோங்க. சட்டி மூடி எல்லாம் நல்லா சூடாகணும். சூடாகிற வரைக்கும் நம்ம இந்த அச்செல்லாம் வச்சு எடுத்துக்கலாம். மெயினாக இதை வச்சுட்டு நம்ம வெளியில் இழுத்துட்டு தான் நம்ம வந்து அந்த ரவுண்டை வெளியில் எடுக்கணும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோங்க. நம்ம வச்சோடனே வந்துட்டு எடுத்தோன்னா ரவுண்டு வெளியே எடுக்க வராது. வச்சுட்டு வெளியில் இழுக்கணும். இழுத்துட்டு அப்புறம் ரவுண்டு வெளியே எடுக்கணும் மேலே. நமக்கு ரொம்பவே சூப்பராக வரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பேலன்ஸ் இருக்க மாவை மறுபடியும் இது போல் செட் பண்ணிவிட்டு, இது பிசைய தேவையில்லை, நம்ம ஆல்ரெடி பிசைஞ்சாச்சு. இது போல் ரவுண்டாக செட் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த அச்சு வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நம்ம தட்டில் எல்லாத்தையுமே செட் பண்ணியாச்சு. சட்டி ஒரு பக்கம் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வந்துட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம டேரெக்டாக வைக்க முடியாது. அதனால் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கு மேலே தட்டு வச்சுக்கோங்க. சட்டி சூடாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக வைங்க. இப்போ நம்ம இது கரெக்டாக நடுவில் வச்சுட்டு மூடியை மூடி வச்சிடலாம். இது வந்துட்டு லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் நடுவில் இருக்கணும். அப்போ தான் மாவு நமக்கு கரெக்டாக வெந்து உப்பி வரும், கருகாமலும் வரும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். நமக்கு சூப்பராகவே வெந்து வந்துருச்சு, உப்பி வந்திருக்கு. நமக்கு இது பார்க்கும் போதே கண்டுபிடிச்சிடலாம். இந்த ஓரம்லாம் வந்து நல்லா செவந்து வந்திருக்கும். இப்போ இதை நம்ம வந்துட்டு வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்து வச்சு நல்லா ஆற விடணும். நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு நமக்கு வந்து இதில் உள்ள Naanahathaa வந்து எடுக்க வரும். சூட்டோடு எடுத்தோம் அப்படின்னா உடையும், மாவு மாதிரி இருக்கும். ஆறுனா தான் வந்துட்டு நமக்கு நல்லா அழகாக இது போல் நமக்கு கரெக்டாக வரும். அழகாக சூப்பராக பொன்னிறமாக செவந்து வந்திருக்குது. இது அழகாக கத்தியை வச்சு இது போல் ஒட்டி லேசாக ஒட்டிடுச்சு அப்படின்னா கத்தியை வச்சு இது போல் நவத்தி நவத்தி விட்டு எடுத்துக்கோங்க.
நமக்கு எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நம்ம இதில் சூடு வந்துட்டு கரெக்டாக வச்சுக்கணும். கரெக்டாக பதினஞ்சு நிமிஷத்தில் நமக்கு நல்லாவே ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்லேயும் வைக்கக்கூடாது, அதே போல் ரொம்ப தீ வந்துட்டு அதிகமாகவும் வைக்கக்கூடாது. நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கும் ஸ்லோ லோ ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சோன்னா நமக்கு கரெக்டாகவே ரெடி ஆகிடும். இப்போ நான் அடுத்த பேஜ் வச்சுக்கிறேன். என்கிட்ட அச்சு இருந்ததுனால நான் வந்து அச்சு யூஸ் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்காக தான் நான் வந்துட்டு அந்த பாட்டில் யூஸ் பண்ணேன். இப்போ அடுத்தடுத்து நமக்கு வந்துட்டு கரெக்டாக பதினஞ்சு நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். இது போல் அழகாக உப்பி வந்திருக்கு பார்த்தீங்களா, இது போல் வரணும். ஆனால் இது சூட்டோடு நீங்கள் செக் பண்ணிங்க அப்படின்னா மாவு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வெளியில் எடுத்து ஆற விட்டுட்டிங்கன்னா நமக்கு கரெக்டாக ரெடி ஆகிடும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்துட்டு வெளியில் எடுக்க வரும். ரொம்பவே அழகாக சூப்பராக வந்திருக்கு. இது வந்துட்டு நம்ம டீயில் நினச்சி சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் வெறுசாக கூட சாப்பிடுவாங்க. இவ்வளோ Naanahathaa எனக்கு வந்துட்டு அரை கிலோ மைதா மாவில் தான் வந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் என்னோடய எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you, bye.